வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் சோனி டிவி தயாரிக்கும் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலிருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் போத் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஏ அண்டு பி 2 ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டோட டைமிங் மார்னிங் 7 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட்டோட டைமிங் ஈவினிங் 5 ஓ கிளாக்லேருந்து காலையில் 3 மணி வரைக்கும் ஷிஃப்ட்டோட டைமிங் இருக்கும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma and any degree. இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18 வயசு மேலே 25 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் பண்ருட்டி, அதாவது நியர்பை ஓரகடம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை already mobile manufacturing company, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 15,500 ரூபா வரைக்கும் இருக்கும். பெனிஃபிட்ஸ் ESI, PF, over டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. அதர் பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பல்லாவரம், திருவள்ளூர், பனைப்பாக்கம், காவேரிப்பாக்கம், செங்கல்பட்டு, வாலாஜாபாத் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் ஃபஸ்ட்டு கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒரு வேளை பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக் கம்பெனி சொல்லிவிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ்னால் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. 2 ஷிஃப்ட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.